Cross building அது இருக்கு. டாக் லவ்வர்ஸ், நாய் பிரியர்கள் மட்டும் இந்த வீடியோவை என்ன பண்ணுங்க, முழுசா பாருங்க. நாயை கண்டாவே எனக்கு ஆவாதியா, கல்லை தூக்கி அடிச்சு விரட்டுவையா அப்படின்றவங்க, அதாவது நாய் வித்த காசு குறைக்காது குறைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ஒரு நாய் வளர்க்குறோம், அந்த நாய் வித்த பணம், அந்த நாயை குட்டி போட்டு வளர்த்து அதை விற்று அந்த பணத்தை நம்மளோட திருச்சபைகளுக்கு, ஊழியத்திற்கு, கிறிஸ்தவத்துல தசம பாகமோ இல்லைன்னா முழு பைசாவோ ஏதோ ஒன்று, அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படுமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சமூகத்துல அப்படின்றத இந்த வீடியோல என்ன பண்ணுவோம், தெளிவா பார்ப்போம். அதாவது இப்ப நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலை விஷயமா அப்படியே என்னன்னா எங்க போனோம், தரமணி போனோம். சென்னையில தரமணின்ற ஒரு ஏரியாவுக்கு போய்கிட்டு இருக்கேன் என்னோட வேலை விஷயமா. மாசம் மாசம் எனக்கு சம்பளம் வர வேலை. அப்படியே போகும்போது வேளச்சேரி தாண்டும் போது ஃபீனிக்ஸ் மால் இருக்கு இல்லையா, அந்த ஃபீனிக்ஸ் மாலுக்கு கொஞ்சம் முன்னாடி ப்ளூ கிராஸ் இந்த ரோடு, அதை பாருங்க. அங்க வந்து என்ன இருக்கு, வேளச்சேரி, அதாவது இந்த தெரு உங்களுக்கு வந்து வரும். அதுலேயே ப்ளூ கிராஸ் சாலை ரோடு அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் சென்னையில் கிண்டியிலேருந்து வரீங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே செல்லம்மா காலேஜ் அப்படியே தாண்டிய கோர்ட்டு, நம்ம என்எல்ஏஜி மோகன் ஐயா சபை இருக்கு இல்லையா, அதெல்லாம் தாண்டி அப்படி யூட்டர்ன் பண்ணிட்டு திரும்ப கிண்டியை பார்த்த மாதிரி வரீங்கன்னா லெஃப்ட்ல வேளச்சேரிக்கு ரோடு திரும்பும். அந்த வேளச்சேரி ரோட்ல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் மாலுக்கு முன்னாடியே வந்துடும். ஸ்டேட்டு ஃபாரஸ்ட் ஹெட் குவார்டர்ஸ் அதுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கு. Google மேப்ல போட்டு பார்த்தீங்கன்னாலும் ப்ளூ கிராஸ் வேளச்சேரின்னு போட்டீங்கன்னா வந்துடும். இங்கே தான் என்னோட நாயை நான் என்ன பண்ணேன், எங்கள் வீட்டில் இருக்கிற நாயை வந்து நான் வந்து எடுத்து வளர்த்தேன். அதாவது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க காணிக்கை நாய் வித்த காசுல காணி கொடுக்கலாமா, அதை ரெண்டாவதா பார்ப்போம். முதல்ல அந்த மாதிரி நீங்க நாய் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இங்க வாங்க, ப்ளூ கிராஸ் வாங்க. ஏகப்பட்ட நாய்கள் இருக்கு, வெரைட்டி வெரைட்டியான நாய்கள். இப்போ இன்னைக்கு தெரு நாய் குட்டி போட்டிருக்கோம், அந்த நாய் குட்டியை போய் தூக்க போனீங்கன்னா தாய் நாய் உங்களை கடிக்க வரும். யாராவது ஒரு குடியாரனுக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்து என்ன பண்ணணும், அந்த நாயை தூக்கித்தான்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேண்டப்பட்ட கலரு கிடைக்காது. அப்படியே தெருநாயில கிடக்குன்னா அது வந்து நம்ம நாட்டு நாய்க்குட்டி. ஆனா இங்க நீங்க வந்தீங்கன்னா ஜெர்மன் செப்பர்டு, அப்புறம் என்னது பொமேரியன், அப்புறம் என்னது ராட்வீலரு, எல்லா வகையான நாய்களுமே இந்த ப்ளூ கிராஸ்ல வந்து உங்களுக்கு இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு நாய் வளர்த்துக்கிட்டு இருப்பேன். அந்த நாய் வந்து வயசாயிரும். வயசான பிறகு என்ன பண்ணுவேன், அதை இங்கே கொண்டு வந்து விட்டுறேன்னு வச்சிங்களேன். இங்கே வந்த பிறகு அந்த நாய் குட்டி போடும். இங்கே இருக்கிற நாயோட டச்சிங் ஆகி குட்டி போடும். இல்லை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வளர்க்க முடியாது, அது சொறி பிடிச்சிருக்கும், ஏதாவது வியாதியில கிடக்கும், இங்கே கொண்டு வந்து போட்டுருவாங்க. போட்ட பிறகு அது குட்டி போட்டுரும். அப்போ நாட்டு நாய் மட்டும் இருக்காது, நம்ம தெருவில் கிடக்கிற குட்டிகள் மட்டும் இருக்காது, ஏகப்பட்ட குட்டிகள். நீங்க இன்னைக்கு 50,000 1 லட்சம்னு கொடுத்து வாங்குறீங்க பாருங்க, அத்தனை நாய் இனமே இங்க இருக்கும். அதுல உங்களுக்கு எந்த நாய் குட்டியில உங்களுக்கு பார்க்க தெரியுமா? குட்டியில உங்களுக்கு எல்லா நாயுமே வந்து சூப்பரா இருக்கும். குட்டியில எந்த நாயுமே கண்டுபிடிக்க முடியாது. நீங்க ஜெர்மன் செப்பேர்டும் ஒண்ணு போலதான் இருக்கும், நம்ம தெருநாய் குட்டியும் ஒண்ணு போலதான் இருக்கும். எல்லாமே பொமேரியன் மாதிரி என்ன இருக்கும், புசு புசுன்னு தான் இருக்கும். குட்டியில உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும் இந்த நாய் இனம் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். இது ராட்வீலர் குட்டி, இது வந்து அந்த ஒரிஜினல் பிரீடு உங்களுக்கு கண்டுபிடிக்கிற டேலண்ட் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, தாராளமா ப்ளூ கிராஸ்ல வந்து வாங்க. அவங்க நாய்க்குட்டிகள் நிறைய என்ன பண்ணுவாங்க, போட்டிருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் அந்த குட்டியிலேயே நாய் எது, இது எந்த இனம் அப்படின்னு கண்டுபிடிக்க தெரிஞ்சவங்களை கூட்டுவாங்க. நாய் பிரியர்கள் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, நாய் லவ்வர்ஸ். அவங்கள யாரையாவது என்ன பண்ணுங்க, உங்க கார்லயோ பைக்லயோ வச்சு கூப்பிட்டு வந்து ஒரு வேளை சோறை கொடுத்து எனக்கு பிடிச்சி குடியான்னு சொல்லுங்க. நான் வந்திருக்கும் போது பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நாய்க்குட்டிகள் என்ன பண்ணாங்கன்னா, அங்க வந்து அதுங்களுக்கு அதான் ரோட்ல விடப்பட்ட அனாதைகளாக விடப்பட்ட நாய்கள், அந்த மாதிரி நாய்கள் எல்லாமே இருந்துச்சு. எனக்கு தெரியும், குட்டியில வந்து ஐடென்டிஃபை பண்ணி தூக்க தெரியும். ஆனா நாங்க வந்து நிற்கும் போது பாத்தீங்கன்னா பால் ஊத்துனாங்க. சுத்தி வந்து ஒரு தொட்டி மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, வச்சிருக்காங்க உள்ள. அந்த தொட்டியில பால் ஊத்திடுவாங்க. நாய்களை என்ன பண்ணுவாங்க, குட்டி நாய்களை திறந்து விடுவாங்க. அதுங்க ஒண்ணுக்கு ஒண்ணு முந்தி அடிச்சு போய் என்ன பண்ணுவோம்னா அந்த பாலை வந்து குடிக்கும். அந்த மாதிரி குடிக்கும்போது ஒரு நாய்க்குட்டி நோஞ்சா மாதிரி நாளைக்கு இன்னைக்கு செத்து போற மாதிரி ஒரு நாய், அந்த நாய்க்கால என்ன பண்ண முடியலன்னா முந்தி அடிச்சு அந்த பாலை குடிக்க முடியல. நல்லா பாருங்க, ஒரு சுத்தி தொட்டி இருக்கு, ஒரு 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 நாய் குரூப் இப்படி குடிக்குது, குட்டி நாய்கள். அதுக்கு பின்னாடி இன்னொரு குரூப் இருக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கு, இது நாலாவது இடத்துல நிக்குது. அந்த நாயை தான் என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்க நின்றுட்டு இருந்தோம். அந்த நாய் என்ன பண்ணுச்சுன்னா, நானும் என் பையனும் தான் வந்திருந்தோம். ஓடி வந்து என்னோட காலை வந்து என்ன பண்ணுச்சு, அந்த நாய் வந்து நக்கிச்சு. என் காலையே நக்கி நக்கி, அதாவது அது என் காலை எப்படி நக்கிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி நாய் அது தாயோட முளைக்காம்புன்னு நினைச்சுக்கிச்சு. என் விரலை வந்து என்ன பண்ணுதுன்னா அதோட தாயோட காம்புன்னு நினைச்சுக்கிட்டு முட்டி முட்டி என்ன பண்ணுது, பால் குடிக்கு. எங்க வர, அது விரலாச்சே, நம்ம விரல்ல எங்க பால் வரும். தூக்குடா இந்த குட்டியா, என்ன குட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, அது எந்த இனமா இருந்தாலும் பரவாயில்ல, அது நாட்டு நாயா இருந்தாலும் பரவாயில்ல, செர்மன் சப்படா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நாய் இனமா இருந்தாலும் பரவாயில்லன்னு தூக்கிட்டு வந்து என்ன பண்ணோம்னா வீட்டில் வந்து வளர்த்தோம். அவங்களே ஊசி போட்டு அனுப்புவாங்க. இங்கே ப்ளூ கிராஸ்லேயே உங்களுக்கு வந்து நாய்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஊசி போட்டு அனுப்புவாங்க. மைக் ஆன்ல இருக்கா? ஓகே. அப்புறம் செத்து போவோம் தான் நினச்சிருந்தோம். ஒரு தடவை வேற பேதி ஆயிடுச்சு எங்க நாய்க்கு. நாய்களுக்கு பேதி ஆச்சுன்னாவே டேஞ்சர். நாய்களோட கழிவு வந்து பார்த்தீங்கன்னா விட்ட மாதிரி தான் வரணும். அது தண்ணியா வந்துருச்சுன்னா நாய் சோழி முடிய போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு தடவை வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ணோம், ஹாஸ்பிட்டல் அங்கே சைதாப்பேட்டையில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, வெட்டினரி ஹாஸ்பிட்டல் சென்னையில. அங்கே கூட்டு போய் நாய்க்கு குளுக்கோஸ் எல்லாம் ஏத்துனாங்க. உண்மையா பாராட்டணும். அரசாங்கம் வந்து என்ன பண்றாங்கன்னா நல்லா நம்ம மனுஷனுக்கு எப்படியெல்லாம் நம்ம உயிரை காப்பாத்துறதுக்கு பண்றாங்களோ அதே மாதிரி மிருகங்களுக்கும் இந்த மாதிரி ப்ளூ கிராஸ், வெட்டினரி ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்கு நம்மளோட வரி பணத்துல. அந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு உயிரை காப்பாத்தியாச்சு. அதுக்கப்புறம் 2-3 ஊசி போடணும். அது கூட பார்த்தீங்கன்னா சென்ட் தாமஸ் மவுண்டு, சென்னையில சென்ட் தாமஸ் மவுண்டு அந்தோனியார் கோயில் இருக்கு இல்லையா, மாதாமா கோயில், அதுக்கு மெயின் சென்ட் தாமஸ் மவுண்டு இதுக்கு போறீங்க. அதுக்கு வலது பக்கத்துல ஒரு ரோடு போகும். அந்த ரோடு ஒரு மலை மாதிரி சின்னதாக ஏறும். அதுல வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு ட்ரஸ்ட், ஒரு NGO மூலமா என்ன பண்றாங்க, அவங்க வந்து காசு கம்மியாகவும் ஊசி போடுறாங்க. நீங்க அந்த மாதிரி இடங்களுக்கு போட்டீங்கன்னாலும் ஓகே. நான் சென்னையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க இதே மாதிரி உங்க உங்க ஊர் மாவட்டத்துல அரசாங்கமே என்ன பண்றாங்க, இலவசமா மருத்துவம், கல்வி தான் கொடுக்க முடியாது நாய்க்கு, அது நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி எடுத்து என்ன பண்ணுங்க, வளங்க. ஏன் காசு கொடுத்து வாங்கக்கூடாது நாய்களை அப்படின்னு சொல்றேன்னா, அதாவது நாய் அப்படின்னாவே என்ன, விசுவாசம். கரெக்டுங்களா? இன்னைக்கு புறாவை பத்தி ஒரு 2 வரி எழுதுங்க. புறா வந்து என்ன பண்ணும், நம்ம எந்த ஊர்ல விட்டாலும் அது நம்ம அட்ரஸை தேடி என்ன பண்ணிரும், வந்துடும். கோழி கொக்கரக்கோன்னு கூவும், நம்ம தூக்கத்தை கெடுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்கினங்களுக்கு என்ன இருக்கு, சிங்கம் காட்டுக்கு ராஜா, புலி பதுங்கி நின்று வேட்டையாடும், செத்து போன விலங்கை சாப்பிடாது. இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? அதே மாதிரி நாய்களுக்கு நம்ம சொல்ல போனோம்னு வச்சுங்களேன், நன்றி, விசுவாசம். அப்போ நீங்க நல்லா பாருங்க, ஒரு விசுவாசத்தை நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா பணம் கொடுத்து வாங்கக்கூடாது. அப்போ ஒரு விசுவாசத்தை நீங்க பணம் கொடுத்து என்ன பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாது அப்படின்னா, சார்லஸ் ஆகிய நான் உங்களோட விசுவாசி, நீங்க எனக்கு ஒரு பணத்தை கொடுத்து என்னோட விசுவாசத்தை வாங்கக்கூடாது. அதே மாதிரி தானே அப்போ அதை விற்கவும் கூடாதுல்ல, ஒரு விசுவாசத்தை விற்கக்கூடாது. அப்ப நல்லா பாருங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பிள்ளைகள் நம்ம விசுவாசத்தால் என்ன பண்ணியிருக்கோம், கட்டுப்பட்டவர்களா இருக்கோம். விசுவாசம் அவ்வளவுதான். நம்மளாம் விசுவாசிகள். யாரோட விசுவாசிகள்? இன்னைக்கு ஒவ்வொருத்தன் யூடியூப்ல பிரபலமா இருக்கிற கள்ள டுபாக்கூர் பாஸ்டர்கள் விசுவாசின்னு கிடக்கான். அந்த மாதிரி பயிலுல விட்டு மண்ணள்ளி போடுங்க. உங்களையும் என்னையும் சொல்றேன், சாதாரண விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் நம்மளோட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட விசுவாசிகள். அப்ப அந்த விசுவாசம், அந்த விசுவாசத்தோட உள்ள நாய் இனங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, நம்ம வீட்டுல வளர்த்து விற்கக்கூடாது. 50,000 ரூபாய், 1 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபான்னு என்ன பண்ணக்கூடாது, விற்கக்கூடாது. யாராவது கேட்டாங்கனாலும் இனாமா இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமா என்ன பண்ணணும், கொடுத்துடணும். ஏன் நாயை விற்கக்கூடாது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ரம்ஜான் பிரியாணிக்காக நீங்க என்ன பண்றீங்க, பாய் இந்த என்கிட்ட ஒரு ஆடு இருக்கு இந்தாங்க அப்படின்னு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றீங்க. அந்த நாயை நான் அந்த ஆட்டை என்ன பண்றேன், 4 நாள் கழிச்சு தான் ரம்ஜான், 4 நாளா நான் என்ன பண்றேன், புல்லு போட்டு வளர்க்கேன். அந்த ஆட்டுக்கு தெரியாது அது கறியாக போறோம் அப்படின்ற விஷயம். அது பாட்டுக்கு என்ன பண்ணும், நீங்க புல்லு போட்டாலும் திங்கும், நான் புல்லு போட்டாலும் திங்கும், வீட்டுல இருக்கும். ஓகேங்களா? அதே நாயை நான் உங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டேன்னு வச்சுங்களேன், அந்த நாய் என்ன நினைச்சு கண்ணீர் வடிச்சாலும், என்ன நினைச்சு என்ன பண்ணும், ஓனர் என்னை எங்க கொண்டு வந்து விட்டுட்டான், எதுக்கு விட்டான், ஏன் விட்டான்? அந்த நாயை நீங்க குழம்பு வச்சு சாப்பிட போறது கிடையாது. ஆடு மாடு கோழியை கொண்டு போய் ஒரு வீட்டுல விடுற மாதிரி அது கறிக்கு ஆக போறது கிடையாது. அப்ப நம்ம ஓனர் என்ன பண்ணிட்டான், அப்போ அந்த நாய் வந்து ஓனரை தேடும். இன்னைக்கு நீங்க ஒண்ணும் இல்லை, தெருவுல போய் நில்லுங்க, ஒரு சில நாய்கள் உங்ககிட்ட என்ன பண்ணும், அப்படியே வந்து போற கேட்கும், பிஸ்கட்டு ஏதாவது வாங்கி போடுவீங்களான்ட்டு டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டு இருக்க உங்ககிட்ட வந்து அப்படியே பாவம் போல பார்த்துக்கிட்டு நிற்கும். ஆனா ஒரு சில நாய்கள் பாருங்க கண்ணீர் வடிக்கும். பார்த்துருக்கீங்களா? நல்லா நோட் பண்ணி பாருங்க. அந்த கண்ணீர் வடிக்கிற நாய்கள் எல்லாமே யாரோ ஒருத்தர் வீட்டுல வளர்க்கப்பட்ட நாயா இருக்கும். அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்கு வந்திருப்பான், ஏல உன் வீட்டு நாய் என்ன பண்ணுது, இங்க வந்து பேண்டுட்டு போகுது, உன் நாய் எப்ப பார்த்தாலும் குலைச்சிக்கிட்டு கிடக்கு, எனக்கு தூக்கத்தை கெடுக்கு அப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனை. இல்ல அவங்க வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு போயிருவாங்க. அந்த மாதிரி நாயை என்ன பண்ணுவாங்கன்னா ரோட்ல விட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி நாய்கள் மட்டும்தான் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நிற்கும். தெருவுலயே வளர்ந்து தெருவுலயே குட்டி போட்டு தெருவுலயே அங்க கிடைக்கிறத தின்னுக்கிட்டு கிடக்கிற நாய்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாய்கள் கண்ணுல கண்ணீர் வராது. புதுசா இருக்குல்ல, வாட்ச் பண்ணி பாருங்க. அப்போ நீங்க நல்லா பாருங்க, பூனைக்கு வந்து திருடி திங்கிற குணம் இருக்கு.
உங்க வீட்டுல இருக்கிற மீனை என்ன பண்ணும், பொரிச்சு வச்ச மீனை உங்களுக்கு இல்லாம தின்னுட்டு போயிடும். ஆனா நாய்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருடி திங்கிற குணம் கிடையாது. நீங்க கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அது சாப்பிடும். அலையும், இல்லை நாய் அலைஞ்ச மாதிரி அலையிறியா அப்படின்னு சொல்லுவோம். நாய்கள் வந்து என்ன பண்ணும்னா அலையும். ஆனா திருடி அதுக்கு திங்க தெரியாது. நீங்க அந்த மாதிரி ஒரு விசுவாசம் பிளஸ் அதுக்கு ஒரு திருடி திங்க பலன் இல்லாத ஒரு நாய்களை நீங்க ரோடுகள்ல கொண்டு வந்து விட்டு அனாதைகளாக்கி அந்த பாவத்தையும் செய்யாதீங்க. அப்போ விசுவாசத்தோட உள்ள நாய் இனங்களை நீங்க வித்து அந்த காணிக்கை பணத்தை திருச்சபையிலயோ இல்ல உங்க குடும்பத்துல நீங்க வந்து அதுல ட்ரெஸ் வாங்கி போடுறீங்க, அதுல சோறு திங்கிறீங்க அப்படின்னா அதுவும் சாபம். அது போக நீங்க வளர்த்த நாய்களை நாய்கள் என்ன பண்ணாதீங்க, ரோட்லயும் விடாதீங்க, அதுவும் சாபம். அதே மாதிரி நாய்களோட குணம் பாருங்க, உங்களுக்கு தொல்லை கொடுக்காது. அதுவே அது ஒரு 15 வருஷம் 20 வருஷம் வளருதுன்னு வச்சிங்களா, நாய்கள் ஒவ்வொரு இனம் ஒவ்வொரு வருஷம் வளரும். இந்த ஜெர்மன் இது யாரு இந்த பொம்மேரியன்லாம் 5 வருஷம் 6 வருஷத்துல செத்து போயிடும். அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டு நாய் வந்து 15-20 வருஷம் வளரும். அது சாக போற காலம் அதுக்கு தெரியும் போது உங்களுக்கு ஓனருக்கு தொந்தரவு கொடுக்காம உங்க வீட்டை விட்டு அதுவே ஓடிடும். நாய்கள் பெரும்பாலும் கேன்சர்ன்ற வியாதியில தான் சாகும். அதுக்கு கேன்சர் வந்துருச்சு அப்படின்னு அதுக்கே தெரியும். புற்றுநோய் வந்துருச்சுன்னா அது உங்க வீட்டை விட்டு, ஏன் ஓனராகிய நீங்க கஷ்டப்படக்கூடாது. நல்லா கேட்டுங்க, ஓனராகிய நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஐயோ நான் வளர்த்த நாய் உடம்பு சரியில்லாம கிடக்கே, நான் வளர்த்த நாய் செத்து போதே, என் கண்ணு முன்னாடி என்ன பண்ணுது, நான் குழி தோண்டி அந்த நாயை முக்க வேண்டிய நிலைமை வருது அப்படின்ட்டு ஓனராகிய நீங்க கண்ணீர் வடிக்க கூடாதுன்ட்டு நாய் இனங்கள் என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா அது வெளியே போய் தான் சாகும். சொல்றது புதுசா இருக்குல்ல, நாய் வளர்க்குறவங்களுக்கு தெரியும். நாய் வந்து வளர்க்குற வீட்டுல சாகவே சாகாது. அப்ப அந்த மாதிரி ஒரு நாய் இனத்தை நீங்க விலை கொடுத்து வாங்கி விலை கொடுத்து வித்து அதுல வரக்கூடிய பணத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்துறது பாவம், சாபம். இந்த மாதிரி இடங்களுக்கு வாங்க, எத்தனையோ அனாதை நாய்கள், அந்த நாய்கள்லாம் நீங்க எடுத்துட்டு போய் வளர்க்கல அப்படின்னா இங்கேயே கொஞ்ச நாள்ல செத்து போயிடும். ஏன்னா இங்க ஊர்பட்ட நாய்கள் இருக்கும், ஒரு 1000 2000 நாய் இருக்கும். அந்த 1000 2000 நாயில அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், பால் ஊத்தும் போது எந்த நாய் முந்தி அடிச்சு குடிக்கும் அந்த நாய் மட்டும் தான் பொழைக்கும். அதுக்கு பின்னாடி உள்ள நாய்கள் பசியோட செத்து போயிடும். அந்த மாதிரி ஒரு நாய் இனத்துக்கு என்ன பண்ணுங்க, நீங்க வாழ்க்கை கொடுங்க. அதை விட்டுட்டு 50,000 உங்ககிட்ட பணம் இருக்குன்றதுக்காக 50,000 1 லட்சத்துக்கு என்ன பண்ணாதீங்க, நாய்களை வாங்கி உங்க குடும்பத்துக்கு சாபத்தை அவன் விற்கிறவன் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் கொட்டிக்காதீங்க.
ஒன்றும் இல்லை குட்டி பையா, நான் பாட்டுக்கு சிவனே நான் இருந்தேன். ஒருத்தன் வண்டி தந்து குறுகில விட்டான்.
ஐயோ,
மேல ஏதாவது கை வச்சானா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ இடிக்க நான் தான் கட்சினான்னு ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன். அவன் லோக்கல் போல, ஏய் எங்க ஏரியாவில் வந்து எனக்கே குரல் ஒரு ஆம்பளை தான் இங்கே நில்றா அப்படின்னா.
பதிலுக்கு நீ என்ன சொன்ன?
அவன் லோக்கல்ல நம்ம லோக்கலுக்கே தூக்கல இல்லை, நீ ஆம்பளை தான் இங்கே நில்றான்ட்டேன். ஏன்னா போனா தான் ஆளை கூட்டு வருவான்.
சூப்பர் மச்சான், நீ ஐசா ஜூட் ஆச்சு.
அவன் பயங்கர ரோசக்காரன் போல, அப்படியே நின்ட்டான்.
அப்புறம்
நம்ம மட்டும் அப்படியே.
அப்புறம் யார் தான் காம்ப்ரமைஸ் பண்ணா?
கக்காதான். அவனுக்கு வந்துருச்சு, எனக்கு வந்துருச்சு.
வேட்டைக்காரனை பார்த்தா காட்டில் இருக்கிற எல்லா சீவனும் பயப்படுதே, அந்த பயம் வேட்டைக்காரனை பார்த்தா அவன் கையில் இருக்கிற வேட்டை நாயை பார்த்து. அப்படி ஒரு வசமான வேட்டை நாய் கொம்பையாகிட்ட உண்டு.
மகிழ்ச்சியை கொண்டாடுங்கள்.